அனைவருக்கும் வணக்கம் நாங்கள் இன்றைக்கு இந்த தையிட்டில வந்து இந்த சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக காணி உரிமையாளர்களாக எங்களாலும் மற்றது யாழ்ப்பாண மக்கள் அனைவரது ஆதரவுகளாலும் அரசியல் ஆதரவுகளாலும் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறோம் இதனால் உண்மையிலேயே நாங்கள் எந்த ஒரு இன மதத்துக்கு எதிரான போராட்டம் அல்ல என்பதை தெளிவாக அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் இது வந்து ஒரு சட்டவிரோத ஆக்கிரமிப்பு திட்டமிட்ட ஒரு ஆக்கிரமிப்புக்கு எதிராக எமது பூர்வீக நிலங்களான பரம்பர நிலங்களை மீட்பதற்காகவே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு பட்டு வருகிறது ஆகவே அனைவரும் நமது நிலைமைகளை புரிந்து கொண்டு இதன் உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டு இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை எதிர்ப்பதற்கு நமக்கு ஆதரவாக கிளம்பி வர வேண்டும் இன்றும் நாளையும் இந்த போராட்டம் பெருமளவிலேயே ஒரு எழுச்சி போராட்டமாக நடைபெற்று வர இருக்கிறது இன்று மாலை நாலு மணிக்கு தொடங்கி இருக்கிறது நாளை மாலை ஆறு மணி வரையும் இந்த போராட்டம் பெருமையா பெருமடுப்பிலே நடக்க இருக்கிறது ஆகவே மக்கள் அனைவரும் தமது பூரண ஆதரவினை தந்து இந்த தையிட்டு மண்ணை மீட்பதற்கு அனைவருமே பங்காளியாக வேண்டும் என்பதை நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன் நாளைக்கு இன்னொரு ஆக்கிரமிப்பு நடைபெறுவதற்கு இந்த தையிட்டு ஒரு உதாரணமாக அமைந்துவிட கூடாது ஆகவே நாம் விட்டுவிடக்கூடாது எமது வருங்கால சந்ததியினர் எம்மை சபிக்க கூடாது இந்த மக்கள் நமது காணிகளை விட்டு கொடுத்து விட்டார்கள் சிங்களவர்களுக்கு என்று எமது வருங்கால சந்ததி எம்மை சபிக்க கூடாது நாம் எமது காலத்திலேயே இதை மீட்டெடுத்து விட வேண்டும் ஆகவே அனைவரும் ஆதரவு தந்து ஒன்று திரண்டால் மிகவும் குறுகிய காலத்திலேயே எமது பிரச்சனைகளை முடித்து நாம் நிம்மதியாக எமது பாட்டன் பூட்டன் வாழ்ந்த மண்ணிலே நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் தன்னிறைவோடும் வாழ முடியும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன் ஆகவே மீண்டும் ஒரு முறை உருக்கமாக கேட்டுக்கொள்கிறேன் அனைவருமே வந்து நமது போராட்டத்துக்கு ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி தமிழர் தாயக பிரதேசங்கள் எல்லா இடத்திலும் இருந்தும் பெருவாரியாக இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் திட்டமிட்ட வகையில் வடக்கு கிழக்கில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு சிலருடைய ஆதரவோடு இந்த விகாரையை அரசு கையகப்படுத்துகின்ற இரகசிய முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது குறிப்பாக யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிற மூன்று ஜேவிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இன்னொரு கோமாளி பாராளுமன்ற உறுப்பினரும் இந்த முயற்சிக்கு அரசுக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் ஆதரவை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் இப்பொழுது கூறுகிறார்கள் விகாரை காணிகளை திருப்ப மக்களுக்கு வழங்க தேவையில்லை மாற்றுக் காணிகளை வழங்க சரி என்று ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களோ காணிகளை பறி கொடுத்த மக்களோ நாங்களோ மாற்று காணிகளை ஏற்பதற்கு தயாராக இல்லை இதை ஒருபொழுதும் ஏற்க முடியாது ஆகவே தமிழ் மக்களாகிய நாங்கள் எமது எதிர்கால இருப்பையும் எமது காணி பூமியையும் பாதுகாக்க இருந்தால் எங்களுடைய அடையாளங்களை உறுதிப்படுத்த இருந்தால் எமது உரிமைக்காக நாங்கள் தான் போராட வேண்டும் அல்லது இருந்த இடமே தெரியாமல் போகும் ஒரு காலத்தில் அனுராதபுரம் குருநாகல் நீர்கொழும்பு போன்ற பிரதேசங்களிலே பெருமளவான தமிழ் மக்கள் வாழ்ந்து வந்தார்கள் ஆனால் இன்று அந்த தமிழ் மக்கள் சிங்கள மொழி பேசுகின்ற மக்கள் கூட்டமாக தமிழை எழுத தெரியாதவர்களாக மாற்றப்பட்டிருக்கின்றார்கள் அவ்வாறான ஒரு செயற்பாட்டை வடகிழக்கங்கம் நீண்டகால போக்கிலே முன்னெடுப்பதற்கான நிகழ்ச்சி நிரலை அரசு ஆரம்பித்திருக்கிறது அதற்கு ஒரு சில கோமாளி பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜேவிபியிலிருந்து துரதிருஷ்டவசமாக வடகிழக்கங்கம் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களும் விசேடமாக யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட மூன்று உறுப்பினர்களும் கொண்டிருக்கிறார்கள் இவர்களுக்கு வாக்களித்த மக்கள் வெற்றி தலைகுனிய வேண்டும் அந்த தவறை சரி செய்வதற்காக அனைவரையும் கையிட்டு நோக்கி அணிதிரழுமாறு இன உரிமையோடு அன்புரிமையோடு வேண்டி நிற்கிறோம் நன்றி

கிழக்கு வடக்கு கிழக்கு மண் ஆக்கிரமிக்காரே நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அபகரிக்காதே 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 அலிக்காதே அழைக்காதே அழைக்காதே அழைக்காதே